இரவு தூங்க செல்வதற்கு முன்னால உங்களுடைய பாதங்கள்ல தேங்காய் எண்ணெயை லேசான சூட்டோட தடவும் பொழுது பாதங்கள் இந்த தேங்காய் எண்ணெயை உறிஞ்சி புத்துணர்ச்சியை கொடுக்கும். வேலை செய்து கால்வலியால அவதிப்பட்டு வருபவர்களுக்கு இது ஒரு நல்ல சிகிச்சை முறை. தூங்குவதற்கு முன்னால கால்களை நல்லா சுத்தம் செய்து எண்ணெய் மசாஜ் செய்வது உங்க கால்களை மென்மையாகவும் அழகாகவும் வைத்திருப்பது மட்டுமல்லாம இரத்த ஓட்டத்தையும் மேம்படுத்தும். தேங்காய் எண்ணெய் சருமத்திற்கு ஊட்டத்தை கொடுப்பது மட்டுமல்லாம அதை கொண்டு நம்ம காலுக்கு மசாஜ் செய்யும் பொழுது காலுடைய தசைகளை தளர்த்தவும் வீக்கங்களை தணிக்கவும் வலியை குறைக்கவும் உதவுது. இரவில் தேங்காய் எண்ணெயை காலில் தடவி தூங்கும் பொழுது இது நம்முடைய சருமத்தை ஈரப்பதம் குறையாம பாதுகாக்குது. மேலும் இது குதிகால்களை மென்மையா வைத்திருக்க உதவுது. தேங்காய் எண்ணெய் கொண்டு கால்களுக்கு மசாஜ் செய்த பிறகு எண்ணெய் அதிக அளவு இருப்பது போல உணர்ந்தால் அதை துடைத்து எடுக்க வேண்டும். தேங்காய் எண்ணெயில நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இது சருமத்தை புத்துயிர் பெற வைக்குது. இதில் இருக்கக்கூடிய வைட்டமின் இ மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம காலின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துது. குளிர்காலங்களில் கால்களிலிருந்து ஈரப்பதம் வெளியேறி குதிகால் வெடிப்பு மற்றும் நகங்களுடைய வாய்ப்பு இருக்கு. இதுக்கு நம்ம தேங்காய் எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்து வரும் பொழுது இது சருமத்தில் உள்ள செல்களை சரி செய்ய உதவுது. குதிகாலில் ஏற்படக்கூடிய வெடிப்புகளை குறைக்குது. தினமும் ஒரு 5 நிமிடங்கள் இப்படி மசாஜ் செய்வது உங்களுடைய கால்களை புத்துணர்ச்சியோடு வைத்திருக்க உதவும். தேங்காய் எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்யும் பொழுது இது பாதங்களை பாக்டீரியா மற்றும் பூஞ்சை தொற்றுக்களிலிருந்து பாதுகாக்கும். தூங்குவதற்கு முன்னால இப்படி மசாஜ் செய்வதால இரவு நல்ல தூக்கமும் கிடைக்கும். படுக்கைக்கு செல்வதற்கு முன்னால எண்ணெயை கொண்டு மசாஜ் செய்யும் பொழுது இது மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தையும் குறைக்க உதவுது. இந்த பாத மசாஜ் உங்க உள்ளங்கால்களில் உள்ள அக்குப்ரெஷர் புள்ளிகளை செயல்பட வைக்குது. தொடர்ந்து செய்து வரும் பொழுது மன அழுத்தம் மட்டுமல்லாம இரத்த அழுத்தத்தையும் கட்டுப்படுத்தும்.